ஸ்ரீநிதி எல்லாம் வந்தாங்க வீடியோ போடுறாங்கன்னா அவங்க அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏதோ ஸ்ரீநிதி இதை நீ தப்பா பேசுற, இதுல வரலாற்று பிழை இருக்கு, விஜயலட்சுமி யாருன்னே தெரியாதுன்னு சொன்னான்ல, அவனே தான் சொன்னான் நாங்க விரும்பித்தான் இருந்தோம், விரும்பித்தான் வந்தாங்கன்னு. அவங்கிட்ட போய் கேளுங்கடா இந்த லாஜிக் எரரு, வரலாற்று பிழை, ஸ்லிப் ஆஃப் the டங்கு. அவ்வளவு ஏன் வித்யா வீரப்பன் கிட்ட போய் கேளுங்க. அந்த சீமான கழுத்தை பிடிச்சி செகுனியில அரைஞ்சு நேருக்கு நேரா கேள்வி கேட்டுச்சு. சித்தப்பா என்ன சித்தப்பா நடக்குது, எனக்கும் ஒரு அளவுக்கு விவரம் தெரியும்ல. அந்த விளக்கெண்ண வெங்காயம் ஒரு விளக்கணும் ஒரு விளக்குமாறு வெங்காயத்தை கொடுத்துருக்குறானாமா. காமராஜருக்கு புள்ள இருக்குன்னு சொன்ன ஊரு இது, முத்துராமலிங்க தேவருக்கே கல்யாணம் பண்ணி வச்ச ஊரு இது. நான் கேட்டது நீயும் விஜயலட்சுமியும் நீ இருந்ததா நீயே பேசுனல்ல, அதை பத்தி தான். வேற யாரும் வந்து விஜயலட்சுமியும் சீமானும் விருப்பப்பட்டு இருந்ததா சொல்லவே இல்லை. அப்படி அந்த புள்ள கேட்டிருந்தா அந்த தற்கொலை லிஸ்ட்ல இருந்து முதல்ல வெளியே வந்திருக்கும்.